இந்த புயல், இந்த டிட்வா புயலினுடைய எதிரொலி காரணமாக அதனுடைய தாக்கம் நம்ம சென்னையை நெருங்க நெருங்க இந்த பழவேற்காடு, எண்ணூர், காசிமேடு கடற்கரை பகுதியில கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் இருக்கக்கூடிய பழவேற்காடு பகுதியில இந்த கூனங்குப்பம் முதல் கோரைக்குப்பம் வரை இருந்து சுமார் 10 அடி உயரத்துக்கு மேல் கடல் அலைகள் எழும்பி சீற்றத்துடன் பார்க்க முடியும். காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் அந்த காற்றினுடைய வேகத்திலிருந்து கடல் பகுதியில மணல் அடித்துக்கொண்டு மணல் சாரல் மணல் வந்து காற்றிலோடு கலந்து அடிப்பதால் வந்து மீனவர்கள் கடும் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. 7வது நாளாக இந்த பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் பாதுகாப்பு பணிகளை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. சென்னை காசிமேடு, எண்ணூர், இந்த பழவேற்காடு பகுதி முழுவதுமே கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி பார்த்திபன். அண்மை செய்திகளை பார்த்தோம். இனி செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டை நெருங்கி வரும் டிட்வா புயல் காரணமாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கையும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் ஆகிய 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுத்தார். மேலும் கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையை தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கார்த்திகை தீப திருநாளின் 7ஆம் நாளான இன்று விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் திருவண்ணாமலை பகுதியில். அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாளின் 7ஆம் நாளில் சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் ஊர்வலம் தற்போது நடைபெற்று வருகிறது.